மலேசிய இலங்கை இலக்கிய அறிமுக கருத்தரங்கானது மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்த அழகியல் கற்கைகள் நிறுவகத்தில் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மலேசிய இலக்கிய பயணக்குழு மற்றும் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கம் ஆகியவற்றின் இணை ஏற்பாட்டில் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவர் வி. ரஞ்சிதமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கைகள் நிறுவக பணிப்பாளர் பேராசிரியர் புளோரன்ஸ் பாரதி கென்னடி கலந்து கொண்டார். நிகழ்வில் மலேசிய இலங்கை கட்டுரையாளர்களின் கட்டுரை படைப்புகள் தமிழ்வேள் ஆதி குமணன் அரங்கம், தமிழ்த்தூது தனிநாயகம் அடிகளார் அரங்கம் மற்றும் தமிழொலி வித்துவான் கானா செபரத்னம் அரங்கு ஆகிய மூன்று அரங்குகளில் மலேசியா மற்றும் இலங்கை கட்டுரையாளர்களினால் அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் அதற்கான விளக்கங்களும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இலக்கிய அறிமுக கருத்தரங்கிற்கான நூலினை மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவர் மற்றும் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்க துணைச் செயலாளர் சபா கணேசு ஆகியோர் இணைந்து வெளியிட்டு வைத்ததுடன் அதிதிகளுக்கும் பகிரப்பட்டது. மேலும் நிகழ்விற்கான நோக்கவுரையினை கருத்தரங்கு ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன் பெருமாள் ஆற்றியதுடன் மந்திரக்கணங்கள் எனும் நூலினை பேராசிரியர் புளோரன்ஸ் பாரதி கென்னடி வெளியிட்டு வைத்ததுடன் இந்நூலிற்கான அறிமுக உரையை கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் ஆனா ஆனா நவரத்தினம் அடிகளார் நிகழ்த்தினார். அத்துடன் மலேசிய இலக்கிய செம்மல்கள் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் அவைக்கு அறிமுகமும் செய்து வைக்கப்பட்டனர். மலேசிய தமிழர்கள் சார்பாக மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவர் வீணா ரஞ்சிதமூர்த்திக்கு நற்பணிச் செம்மல் என்றும், சங்கத்தின் செயலாளர் சட்டத்தரணி மூனா கணேசராஜாவிற்கு நற்பணி நாயகன் என்றும், விரிவுரையாளர் ஆனா ஆனா நவரத்தினம் அடிகளாருக்கு நற்றமிழ் செம்மல் என்றும் பட்டங்கள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் மலேசியா மற்றும் இலங்கை கட்டுரையாளர்கள், இலக்கியவாதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.